என்கவுண்டரோட பஞ்ச் டைலாக் என்ன தெரியுமா? Operation success, accused dead. கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே வாரத்தில் ரெண்டு என்கவுண்டர் சிறப்பாக செஞ்சிருக்காங்க. ஒன்று, புதுக்கோட்டையில வச்சு திருச்சி ரவுடிய ஒருத்தரை காட்டுக்குள்ள ஓட விட்டு போட்டாங்க. ஐ மீன் அவர் ஓடி போனதுனால காட்டுக்குள்ள வச்சு போட்டாங்க. அவர் துறைன்னு சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்தவர். ஆக்சுவலி அவர் திருச்சியும் கிடையாது, அவர் வந்து சொந்த ஊர் ராம்நாடு பக்கமா. அங்கேருந்து இங்கே வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கே போய் தப்பிச்சு போறப்ப அங்கே போட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்போ ரீசெண்டாக வந்தது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அதுல முக்கியமான ஒரு குற்றவாளி திருவேங்கடம். எவ்வளவு ஒரு நல்ல பேரு. அந்த திருவேங்கடம் வந்து தப்பிச்சு போனதாக சொல்லி, அதாவது என்கொயரிக்கு விசாரணைக்கு கூட்டிட்டு போனப்ப போலீஸ்கார்ட்ட தப்பிச்சு போனதாக சொல்லி அவரையும் இப்ப போட்டதாக கன்ஃபார்ம் நியூஸ். இந்த ரெண்டு பேருக்குமே அவங்க என்கவுண்டர் போடுற அந்த பேட்டர்னும் ஒண்ணுதான். அதாவது வெளியில வர்ற நியூஸ், ஒரிஜினலா உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதை அப்படியே சொல்லுவாங்களா அப்படின்றது நமக்கும் புரியும் இல்லையா. அவங்க இப்ப இந்த ரெண்டு பேரையும் வந்து ஒரே காரணம் தான். அதாவது இது இதுவாக பரவாயில்ல தப்பிச்சு ஓடினார். ஆனா இங்க இவர் இந்த துறைன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து டிரைவரோட கழுத்தை நெரிச்சு அந்த டிரைவர் வண்டியை திருப்பி அதுலேருந்து இறங்கி தப்பிச்சு ஓடி நிறைய சொல்றாங்க. இப்ப அடுத்தடுத்து இதோட நிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோட நிக்காதான். இன்னும் வந்து இறங்கி எவ்வளவு தூரம் டீப்பா, அதுவும் சென்னைக்குள்ள இந்த மாதிரியான சம்பவங்கள், அதாவது அவங்க சம்பவம் செய்யறவங்க இருக்காங்க இல்லைங்களா, சம்பவம் செய்யறவங்க சம்பவத்தை கொஞ்சம் எல்லாத்தையும் சுருட்டி காலுக்கு அடியில வச்சுக்கிட்டா தப்பிக்கலாம். ஏன்னா இப்போ சில நேரங்கள்ல எந்த பிரச்சனையுமே இல்லாம அதை இவங்கெல்லாம் தப்பிச்சு ஓடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். ஏன்னா சாதாரணமா நமக்கே ரொம்ப நல்லா தெரியும், ஒரு இடத்துல போலீஸ் ஒரு கூட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னா, அதாவது தனிப்பட்ட முறையில தாக்குதல்ன்றது வேற, அவங்க லீகல் ஆக்ஷன் எடுத்து கோர்ட்டுக்கு கூட்டி போறப்ப தப்பிச்சு போறது, இதெல்லாம் நம்ம சினிமாவில நிறைய பார்த்துருப்போம். எப்ப எம்ஜிஆர் காலத்துல நம்ம எப்பயுமே இதைத்தான் பார்க்கணும்னு வைங்களேன். இந்த ஓட விட்டு போற நிறைய பேருக்கு தெரியும் இந்த என்கவுண்டர் தப்பிச்சு போறாங்க, அதாவது மறைஞ்சிருக்கிறவங்கள பிடிக்க போறப்ப அவங்க பதிலுக்கு நம்மளை போடுறாங்க அப்படின்னா, அதாவது சொல்றாங்க போடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் வேற, அதெல்லாம் வந்து அக்செப்டன்ஸ். ஆனா அரெஸ்ட் பண்ணிட்டு ஆளை கொண்டு போய் ஆஜருக்கோ இல்லை விசாரணைக்கோ உள்ள கூட்டி போறப்போ இவங்களுக்கு, ஏன்னா இவங்கெல்லாம் சாதாரண இந்த பேப்பர் அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாமே ஏ பிளஸ், அதாவது பல என்ன சொல்ற, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஆளுங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட்ல எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கும், எவ்வளவு பேரை பார்த்துருப்பாங்க, எவ்வளவு என்கொயரி போயிருப்பாங்க, என்னெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்மளை மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு அவங்க தப்பிச்சு போறாங்க அப்படின்னா இருக்கும். அவங்க தப்பிச்சு தான் போயிருப்பாங்க. அது ஏன் என்ன சொல்ல போனால் இவங்களை தாக்கியிருப்பாங்க, இவங்க விட்டுருந்தா அவங்க உசுருக்கு ஆபத்தாக இருக்கும், வெட்டு விழுந்திருக்கும். அதனால தற்காத்துக்கிறதுக்காக தான் அவங்க என்கோ இது என்கவுண்டரில் போட்டாங்க அப்படின்றது நமக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இதில் நிறைய தேரி சொல்கிறாங்க. அதாவது அவங்கள வெளியில் விட்டால் நிறைய ரகசியங்கள் வந்துடும், இது வந்துடும், அது வந்துடும், தெரிய வந்துடும், மாட்டிப்பாங்க பல பேர். எதுவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. மொத்தத்தில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, காப்பாற்றணும். இவங்க பண்ணுற அட்டூழியங்கள் தாங்க முடியல. என்னதான் இருந்தாலும் அதாவது அவங்க உறவினர்கள் கதறி அழுகிறத பார்க்குறப்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் அவங்களால எவ்வளோ குடும்பங்கள் கதறி அழுகும் அப்படின்றது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு இல்லையா? அது ஒன்றும் என்னைக்காவது அதாவது வெறும் ஒரு உசுறு, அதான் அந்த உசுறு போகிறப்ப தான் அந்த உசுரோட அருமை நமக்கு தெரியுது. அந்த உசுரை எடுக்கிறப்ப அதோட அருமை நமக்கு தெரியுறது இல்லைல்ல. அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து யார் தயவுசெய்து இறங்கி போராட்டம் கீராட்டம் மறியல் கிரியல் போயிடாதீங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக திரும்பிடும். இதெல்லாம் கமுக்கமாக வச்சு கமுக்கமாக முடிக்கிறது. அப்புறம் என்கவுண்டருக்கு பயப்படாதவங்களும் இருக்கிறாங்க இங்கே. ஏன்னா ஆல்ரெடி இப்போ இந்த ரெண்டு பேர் இருக்காங்களா, இவங்களும் வந்து என்கவுண்டருக்குலாம் பயப்படாதவங்க தான். ஏன்னா சாதாரணமாக இவங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு கேஸு மூணு கேஸு வாங்கிடலாம், அதெல்லாம் கேஸு கட்டுக்கட்டாக இருக்குது. ஒரு லைப்ரரியே வைக்கலான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு அவங்க மேலெல்லாம் கேஸ் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்தவங்க தான். அடுத்தடுத்து இன்னும் நிறையா விழுகும்னு சொல்கிறாங்க. விழுகிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் யாரும் இனிமேல் விழுகாமல் பார்த்துக்கோங்க. அது ஏன்னா அவங்க அவங்க ஸ்கெட்சு போட்டிருக்கிறது ஒன்று, நீங்கள்லாம் போகிற ஸ்கெட்சை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா அவங்க போகிற ஸ்கெட்சும் கொஞ்சம் குறையும். வேறு எதுவும் கிடையாது. இதனால் பொதுமக்கள் வந்து எப்படிப்பா பயப்படுறாங்களா? ஹாப்பியாக இருக்காங்க, இருப்பாங்க. அவங்களோட மன நிலைமை அப்படித்தான் இருக்கும். பரவாயில்ல, போலீஸாருக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கோங்க.